உடைகள் பற்றிய அனைத்து கனவு பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு புதிய உடைகள் கிடைத்திருப்பது போல் கனவு கண்டால் ஒரு பெரிய இடத்திலிருந்து உங்களுக்கு அழைப்பு வரப்போகிறது. அதன் மூலம் உங்களுக்கு சில புதிய தொடர்புகள் ஏற்பட போகின்றன. அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சியே உண்டாக போகிறது. நீங்கள் உடைகளை அணிந்து கொண்டிருப்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு ஒரு புதிய பண வருவாய் ஏற்படும். அதை தெரிந்து கொண்டு உங்களுடைய நண்பர்கள் சிலர் வந்து உங்களிடம் கைமாறு கேட்பார்கள். கொடுத்தால் திரும்பி வராது, கொடுக்காவிட்டால் மன வருத்தம் ஏற்படும். ஆகையால் சாதுரியமாக நடந்து கொள்ளுங்கள். உங்கள் வழக்கத்திற்கு மாறான உடை அணிவது போல் கனவு கண்டால் நீங்கள் சிறிதும் எதிர்பாராத நிகழ்ச்சி ஒன்று நடக்கப் போகிறது. அதன் விளைவாக நீங்கள் வழக்கமாக வைத்து கொண்டிருக்கும் கொடுக்கல் வாங்கல்களில் தடைபட போகின்றன. ஆகையால் இப்போதே உங்கள் கொடுக்கல் வாங்கல்களுக்கு ஒரு புதிய இடத்தை தேடிப்பிடித்து கொள்ளுங்கள். உடைகள் வைக்கப்பட்டிருக்கும் அலமாரியை கனவில் கண்டால் நீங்கள் இனிமேல் பொது காரியங்களில் ஈடுபடும்படியான வாய்ப்பு வரப்போகிறது. பொதுமக்களிடம் உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகிறது. ஆனால் அதை உங்கள் சுயநலத்திற்கு பயன்படுத்த நினைக்காதீர்கள். அப்படி பயன்படுத்தினால் உங்கள் செல்வாக்கு போய்விடும். சீருடைகளை கனவில் கண்டால் நீங்கள் குழந்தைகளோடு பழகி அவர்களுடைய நலனுக்காக பாடுபடக்கூடிய சூழ்நிலை உருவாகப் போகிறது. அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் இதன் மூலம் உங்கள் புகழ் உயரப்போகிறது. அது மட்டுமல்ல, உங்கள் மனதிற்கும் அமைதி ஏற்படும். விலை உயர்ந்த உரோம ஆடைகளை கனவில் கண்டால் பிறருடைய செலவில் உங்கள் வசதிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரப்போகின்றன. நீங்கள் திருமணம் ஆகாதவராயிருந்தால் ஒரு பெரிய இடத்து பெண் உங்களுக்கு பணத்தோடு கிடைப்பாள். நீங்கள் திருமணம் ஆனவராயிருந்தால் ஒரு பெரிய பணக்காரர் உங்களுக்கு நண்பராக கிடைப்பார். அவர் உங்களுக்கு ஏராளமான பணத்தையும் உதவியையும் தருவார். அழகான துணிகளை கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தில் ஒரு சுபமான காரியம் நடக்கப் போகிறது. அதன் பின் விளைவுகளாக நேரக்கூடிய சில மாறுதல்கள் உங்களுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருவனவாய் இருக்கும். அழுக்கு துணி மூட்டைகளை கனவில் கண்டால் உங்களுக்கு ஏராளமான பண வசதி ஏற்படும். அதே சமயத்தில் ஊரில் உங்களை பற்றி இழிவான வதந்திகள் பரவுவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். ஆகையால் அதற்கு இடம் கொடுக்காத வகையில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் கந்தல் துணியை உடுத்தி இருப்பது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் தர்ம சங்கடமான நிலைமை உங்களுக்கு வரப்போகிறது. அதை எப்படி சமாளிப்பது என்று நீங்கள் தத்தளித்து கொண்டிருக்கும் போது நீங்கள் சிறிதும் எதிர்பாராத ஒரு நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. அந்த செய்தி உங்கள் தர்ம சங்கடத்தை தீர்மானித்து வைத்துவிடும். பிறர் கந்தல் துணியை உடுத்தியிருப்பது போல் கனவு கண்டால் ஒரு பெரிய சொத்துக்கு நீங்கள் வாரிசு ஆகப் போகிறீர்கள். ஆனால் அந்த வாரிசு உரிமை பற்றி சில வழக்குகள் நடைபெறும். சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த வழக்குகள் உங்களுக்கு வெற்றியாக முடியும். உங்கள் தலைப்பாகை நழுவி வீழ்வது போல் கனவு கண்டால் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கும் உத்தியோகத்திற்கு மறைமுகமான போட்டியாளர்கள் பலர் இருக்கிறார்கள். அதை உணராமல் உங்கள் கடமைகளில் நீங்கள் மிகவும் அசட்டையாக நடந்து கொள்ளுங்கள். இந்த பழக்கத்தை நீங்கள் உடனே மாற்றிக்கொண்டு உங்கள் அலுவலகங்களை மிகவும் அக்கறையோடு கவனிக்க வேண்டும். இல்லாவிட்டால் உங்கள் உத்தியோகத்திற்கு ஆபத்துக்கள் வரக்கூடும். காக்கி சட்டையை கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்திற்குள்ளேயே சில தகராறுகள் வரப்போகின்றன. உங்கள் மீது ஒரு தவறான குற்றச்சாட்டு ஏற்பட போகிறது. அதில் நீங்கள் ஆத்திரப்படாமல் நடந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் தகராறுகள் பெரியவனவாகி உங்களை மிகவும் சங்கடத்தில் ஆழ்த்திவிடும். யார் எது வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும் என்று நீங்கள் பொறுமையாக இருப்பீர்களானால் விரைவில் உண்மை வெளிப்படும், உங்களை பெருமைப்பட வைக்கும். நீங்கள் மேலங்கி அணிந்திருப்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு ஒரு புதிய அதிர்ஷ்டம் வரப்போகிறது. நீங்கள் மணமாகாதவராய் இருந்தால் விரைவில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமணம் ஆனவராயிருந்தால் உங்களுடைய புகழ் ஓங்கும்.
நீங்கள் ஒரு சால்வையை அணிந்திருப்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு ஒரு புதிய நண்பர் அமைய போகிறார். வெளிப்பார்வைக்கு அவர் மிகவும் நல்லவரைப் போலவும் வசதி படைத்தவர் போலவும் காணப்படுவார். ஆனால் உள்ளூர அவர் போலி ஆசாமி. அவர் பேச்சுக்களை நம்பி மோசம் போய்விடாமல் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு போர்வையை போர்த்தி கொண்டிருப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் எந்த காரியத்தில் தோல்வியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியம் வெற்றிகரமாக முடியும். ஆனால் உங்கள் கவனக்குறைவின் காரணமாக நீங்கள் வேறொரு காரியத்தில் கோட்டை விட்டுவிடலாம். ஆகையால் எல்லா காரியங்களிலும் மிகவும் விழிப்போடு நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு கழுத்துக்குட்டை அதாவது ஸ்கார்ப் அணிந்திருப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் ஒரு பெண்ணின் அன்புக்கு அடிமையாக போகிறீர்கள். அவளே உங்கள் வாழ்க்கை துணைவியாகவும் ஆகப் போகிறாள். அவளோடு நீங்கள் நடத்தப் போகும் இல்லறம் மிகவும் இனிமையானதாய் இருக்கும். ஒரு குல்லாய் அல்லது தொப்பியை கனவில் கண்டால் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் வரப்போகிறது. அதே சமயத்தில் ஒரு சிக்கலான பிரச்சனையும் உங்களுக்கு வந்து சேரும். அந்த சிக்கலுக்கு தீர்வு காணுவதில் நீங்கள் நேர்மை குறைவான காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஈடுபட்டால் பிரச்சனை மேலும் சிக்கலாகுமே தவிர தீராது. ஆகையால் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பனியனை விலைக்கு வாங்குவது போல் கனவு கண்டால் உங்களுடைய அந்தரங்க ஆசைகள் நிறைவேறும். ஆனால் அவற்றை நீங்கள் 4 பேர் அறிய வெளியே சொல்லிக்கொள்ள முடியாது. வெளியே தெரிந்தால் உங்களுக்கு சற்று இழிவான பெயர் ஏற்படக்கூடும். பெண்கள் அணியும் ரவிக்கையை கனவில் கண்டால் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு மாறுதலை விரும்புகிறீர்கள். அந்த மாறுதலை செய்து கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அந்த மாறுதல் மூலம் நீங்கள் பல வசதிகளை அடையலாம். ஆனால் அதே சமயத்தில் உங்களுடைய செல்வாக்கு குன்றிவிடும். ஆகையால் நன்றாக சிந்தித்து ஒரு முடிவிற்கு வாருங்கள். ஒரு சட்டையை விலைக்கு வாங்குவது போல் கனவு கண்டால் உங்கள் காதலியை அல்லது மனைவியை நீங்கள் பகைத்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஒரு சிறு உண்மையை மறைப்பதற்கு முயன்று அதில் பிடிபட்டு போவீர்கள். அதனால் தகராறுகள் ஏற்பட்டு அவை பெரியவனவாகவும் வளர்ந்துவிடக்கூடும். அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் நடந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் ஒரு பெல்ட்டை விலைக்கு வாங்குவது போல் கனவு கண்டால் நீங்கள் புதிய முயற்சி ஒன்றை தொடங்க போகிறீர்கள். அதை முடிக்காமல் நீங்கள் தத்தளிக்கும் சமயத்தில் உங்களுக்கு ஒரு புதிய நண்பர் கிடைப்பார். அந்த நண்பரின் உதவியால் அதை நீங்கள் எளிதாக முடித்து விடுவீர்கள். ஆகையால் ஊக்கத்தோடு முயற்சியை தொடங்குங்கள். நீங்கள் ஒரு கால் சட்டையை விலைக்கு வாங்குவது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய உற்சாகம் பிறக்கப் போகிறது. ஓர் அழகிய இளம்பெண்ணின் நட்பினால் உங்கள் தலை கிறுகிறுக்கப் போகிறது. ஆனால் திருமணமானவர்களாய் இருந்தால் உங்களுக்கு அந்த நட்பு வெறும் ஏமாற்றத்தையும் வீணான மனக்கசப்பையும் ஏற்படுத்தும். அதற்கு இடம் கொடுக்காமல் நடந்து கொள்ளுங்கள். கைக்குட்டைகளை விலைக்கு வாங்குவது போல் கனவு கண்டால் நீங்கள் வீணான சில தொல்லைகளுக்கு ஆளாக நேரிடலாம். வீணான சில தொல்லைகளை விலைக்கு வாங்கப் போகிறீர்கள். யாரோ ஒருவருடைய பிரியத்தை சம்பாதித்து கொள்வதற்காக நீங்கள் பலருடைய வருத்தத்திற்கு ஆளாகக்கூடாது. உங்கள் வாழ்க்கை இப்போது நிம்மதியாக இருக்கிறது. அதை கெடுத்து கொள்ளாதீர்கள். நீங்கள் கை உறைகளை விலைக்கு வாங்குவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு நெருங்கிய நண்பர் ஒருவர் தாமே வெட்கப்படும்படியான ஒரு காரியத்தை செய்துவிட்டார். உங்களுடைய அந்த நண்பர் ஆணாக இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். அது உங்களுக்கு தெரிந்துவிடக்கூடாதே என்று அவர் பயப்படுகிறார். ஆகையால் அது உங்களுக்கு தெரிந்தாலும் தெரிந்தது போல் காட்டிக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அது உங்கள் நட்பின் தரத்தையே கெடுத்துவிடும். கொண்டை ஊசிகளை கனவில் கண்டால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அல்லது தொழில்துறையில் சில பிளவு சக்திகள் மறைமுகமாக உருவாகி வருகின்றன. அந்த தகராறில் நீங்களும் ஒரு கட்சியை சேர்ந்தவராக ஆகிவிடக்கூடாது. நீங்கள் தூய நடுநிலையாளராக இருந்து வேறுபட்டு நிற்பவர்களை ஒன்றுபடுத்தி வைக்க வேண்டும். நீங்கள் அப்படி செய்யாவிட்டால் வேறு எவராலும் அந்த ஒற்றுமையை உண்டு பண்ண முடியாது. ஜரிகை துணிகளை கனவில் கண்டால் ஒரு முக்கியமான காரியத்தில் நீங்கள் மிகவும் உறுதியாக ஒரு மனிதரை நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அவரிடத்தில் நீங்கள் கொண்டிருக்கும் அந்த நம்பிக்கை தவறானது. அவரை மறந்துவிட்டு இப்போதே வேறு ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் பிற்பாடு ஏமாற்றத்திற்கு ஆளாக நேரிடலாம். உங்கள் முகத்தையோ கைகளையோ ஒரு துவாலை தூண்டினால், அதாவது டவல் துடைத்து கொள்வது போல் கனவு கண்டால் உங்களுக்கு உள்ள கெட்ட பெயர்கள் மறைய போகின்றன.
நீங்கள் செய்த தவறுகளுக்கான பலன்களையும் அனுபவித்து தீர்த்து விட்டீர்கள். இனிமேல் உங்கள் வாழ்வில் ஒரு புதிய மறுமலர்ச்சி ஏற்பட போகிறது. ஆகையால் ஊக்கமாக பாடுபடுங்கள். செல்வமும் ஆரோக்கியமும் உங்களை தேடி வரும். ஒரு புது பெண்ணின் உடைகளை கனவில் கண்டால் நீங்கள் இதுவரையில் திருமணம் ஆகாதவராயிருந்தால் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமணம் ஆனவராயிருந்தால் உங்கள் இல்லத்திற்கு திருமகள் வருவாள். உடுத்துவதற்கு சரியான உடைகள் இல்லையே என்று நீங்கள் கவலைப்படுவது போல் கனவு கண்டால் உங்களுடைய மானத்தையே பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டுவிடுமோ என்று நீங்கள் அஞ்சிக் கொண்டு இருக்கிறீர்கள். அப்படியொன்றும் ஏற்பட்டுவிடாது. இறைவன் உங்களுக்கு துணை புரிவார். ஆகையால் நிம்மதியாக இருங்கள். உங்களுடைய உடைகளை நீங்களே கிழிப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் உங்களுடைய நிதானத்தை இழந்துவிடக்கூடிய ஒரு நேரம் வரக்கூடும். அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் சீற்றத்தை அடக்கிக் கொள்ளாமல் வெளிக்காட்டி விடுவீர்களானால் பிறகு ஈடு செய்ய முடியாத சில கேடுகளுக்கு அது வழிவகுத்துவிடும். ஆகையால் அமைதியை கடைபிடியுங்கள். நீங்களே ஆடையின்றி நிற்பது போல் கனவு கண்டால் நீங்கள் இப்போது எதில் எதில் சுவை உடையவர்களாய் இருக்கிறீர்களோ அவையெல்லாம் பயனற்றவை என்பதை கண்டு தெளிவீர்கள். தெளிந்து உண்மையிலேயே பயனுள்ள வேறு துறைகளில் பற்று உடையவர்களாக விளங்குவீர்கள். இறுதியில் நீங்கள் ஆன்ம ஞானிகள் ஆவதற்கும் வாய்ப்பிருக்கிறது.
கனவு சாஸ்திரத்தின்படி பிரம்ம முகூர்த்தம் என சொல்லப்படும் அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரையிலான நேரத்தில் காணும் கனவுகள் உடனடியாக நிஜமாகிவிடும். இந்த சமயத்தில் தெய்வீக ஆற்றல் நிறைந்திருப்பதால் நாம் நினைக்கும் அல்லது கனவில் காணும் விஷயங்கள் உடனடியாக நிஜமாகி விடுகின்றன. இரவில் 6 மணி முதல் 8:24 மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும், 8:24 மணி முதல் 10:48 மணிக்குள் கண்ட கனவு 3 மாதத்திலும், இரவு 10:48 மணி முதல் 1:12 மணிக்குள் கண்ட கனவு ஒரு மாதத்திலும், இரவு 1:12 மணி முதல் 3:36 மணிக்குள் கண்ட கனவு 10 தினங்களிலும், விடியற்காலை 3:36 முதல் 6 மணிக்குள் கண்ட கனவு உடனடியாக பலிக்கும் என்று பஞ்சாங்க சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
நல்ல கனவாக இருந்தால் மகிழ்ச்சி, கெட்ட கனவாக இருந்தால் அதன் கடுமையினை குறைக்க பரிகாரம் செய்யலாம். கெட்ட கனவு கண்டவர்கள் அதை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. அன்று பசுவுக்கு புல், பழம், கீரை கொடுக்க வேண்டும். அதன் முன் நின்று தான் கண்ட கனவினை மனதிற்குள் சொல்ல வேண்டும். குலதெய்வ வழிபாட்டினை முறையாக செய்து வழிபட வேண்டும். நல்ல பலன்கள் கிடைக்கும்.
கனவுகளுக்கும் நம்முடைய நிகழ்கால மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. இவற்றில் குறிப்பிட்ட சில கனவுகள் நமக்கு வரப்போகும் பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை முன்கூட்டியே உணர்த்தி நம்மை எச்சரிக்கும் அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. கெட்ட கனவுகள் என நினைத்து நாம் அலட்சியம் செய்யும் சில கனவுகள் நம்முடைய ஆழ்மனது நம்மை முன்கூட்டியே எச்சரிக்கும் ஒன்றாக உள்ளது. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் வரப்போகும் சவால்களை எதிர்கொள்ள நம்மை தயார்படுத்திக் கொள்வதுடன் குலதெய்வ வழிபாடுகளையும் மேற்கொண்டால் ஆபத்துக்கள் விலகும். பகல் நேரத்தில் காணும் கனவுகள் பலிக்காது.